வணக்கம். இதற்கு முன்னதாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்ரா ஒன்றை ஆரம்பித்து இந்தியா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடைபயணம் மேற்கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறி அதில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களுக்கு என்ன செய்யலாம் என்று கூறிய மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு யாத்ராவாக அது பார்க்கப்பட்டது. தற்போது அதே போன்று பீகாரில் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டரை பதினாறு நாட்கள் கொண்டு கடக்கவிருப்பதாகவும் இருபது மாவட்டங்களை ஒட்டுமொத்தமாக இருபது மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதாகவும் ராகுல் காந்தி ஓட்டர் அதிகார் யாத்ரா என்ற ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். இந்த ஓட்டர் அதிகார யாத்ரா என்பது இப்போது ரீசெண்டாக நடக்கக்கூடிய பல மோசடிகள் அல்லது பல வாக்கு திருடல்களை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தவும், மக்களிடம் இருக்கக்கூடிய ஓட்டு சம்பந்தமான குறை நிறைகளை கேட்டறிந்து அதில் எப்படி செயல்படலாம் என்கிறதை தெள்ளத் தெளிவாக அலசி ஆராயவும் இந்த ஓட்டர் அதிகார யாத்ரா நடத்தப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தை உள்ளடக்கிய பதினாறு நாள் நடைபயணமாகும். தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் காங்கிரசினுடைய வாக்குச்சோரி என்று அழைப்பதை எதிர்த்து போராடுவதை நோக்கமாக கொண்ட இந்த பிரச்சாரம் சசாரத்திலிருந்து தொடங்கி செப்டம்பர் ஒன்றாம் தேதி பாட்னாவில் நடைபெறும் பேரணியுடன் முடிவடையும். லாலு பிரசாத் யாதவ் மற்றும் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட மூத்த ஆர்ஜேடி தலைவர்கள் பாட்னாவில் உள்ள ஆர்ஜேடி தலைவரின் இல்லத்திற்கு வெளியே முன்னதாகவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த வெளியீட்டு விழாவில் காந்தியுடன் இணைந்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவில் எழுதினார். பதினாறு நாட்கள், இருபது மாவட்டங்கள், ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான கிலோமீட்டர்கள் வாக்காளர் அதிகார யாத்திரையுடன் நாங்கள் மக்களிடையே வருகிறோம். இது மிகவும் அடிப்படையான ஜனநாயக உரிமையான ஒரு நபர் ஒரு வாக்கை பாதுகாப்பதற்கான போராட்டம். அரசியலமைப்பை காப்பாற்ற பீகாரில் எங்களுடன் கை சேரும் கைகோருங்கள் என்று ராகுல் காந்தி அழைப்பு விடுத்திருக்கிறார். காங்கிரஸ் எம்பி ஜெயராம் ரமேஷ் இந்த பேரணியை வெறுமனே ஒரு அரசியல் பேரணியாக அல்ல, ஒரு அரசியலமைப்பை பாதுகாக்கக்கூடிய ஒரு போராக இருக்கப் போகிறது என்று பாராட்டியிருக்கிறார். வாக்காளர் அதாவது ஓட்டர் அதிகாரி யாத்ரா என்பது வெறும் மற்றொரு அரசியல் பேரணி அல்லாமல் நமது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் ஒரு நபர் ஒரு வாக்கு என்ற மிக புனிதமான ஒரு விஷயத்தை பாதுகாப்பதற்கும் ஏழைகள் மற்றும் மிகவும் ஒதுக்கப்பட்டவர்களினுடைய குரல்கள் மோசடிகள், கையாளுதல் மற்றும் சர்வாதிகார வடிவமைப்பு ஆகியவற்றால் திருடப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக இதை நாங்கள் தார்மீக மற்றும் அரசியல் ரீதியான மிகப்பெரிய ஜனநாயகத்தை பேணியாக்கக்கூடிய போராக இருக்கிறது என்று தன்னுடைய ட்விட்டர் பதிவில் அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். இந்த பாதை அவுரங்காபாத், கயா, ஷேக்புரா, முங்கர், நலந்தா, பாகல்பூர், பூர்ணியா, தர்பங்கா, சீதாமர்ஹி, சம்ரன், சிவன், சாப்ரா மற்றும் அர்ரா வழியாக ராகுல் காந்தி எடுத்துச் சென்று பாட்னாவில் முடிவடையும் என்கிறதுதான் இந்த வழிகாட்டுதல். ஒட்டுமொத்தமாக பதினாறு நாட்கள் இருபதுக்கும் அதிகமான மாவட்டங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது கிலோமீட்டர்கள் நடைபயணமாக மேற்கொண்டு மக்களிடையே சென்று மக்களுடைய குறைநிறைகள், குறிப்பாக ஓட்டுகள் சம்பந்தமான குறைநிறைகள், யார் யாருடைய எத்தனை பேருடைய ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கின்றன. ரீசெண்டாக கூட ராகுல் காந்தி tea with death death person அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருந்தார். அதாவது இறந்தவர்களுடன் நான் டீ அருந்த செல்கிறேன் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம். பீகாரினுடைய அங்கிருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனுடைய அறிவிப்புப்படி சில நபர்கள் இறந்து விட்டதாக வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த நபர்கள் உயிரோடு இருப்பதை வெளிக்கொண்டு வந்து ராகுல் காந்தி காட்டியிருந்தார். அந்த பிரச்சனையும் சர்ச்சையாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஓட்டு திருடலை நிறுத்துவதற்காக தான் இந்த போராட்டம் என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.